ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களான்னு நினைக்கிறேன். இன்றைய மறுபடியும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களோட நான் சந்திக்கிறது சந்தோஷமாக இருக்குது. இன்றைய நாங்கள் ஆஸ்திரேலியாவில் எப்படி எங்களுக்கு ஒரு பால் பண்ணை எப்படி இருக்கும், மாடுகள் எப்படி கறக்கினம் என்றதை ஒருக்கா பார்க்க போகிறோம். சரியா? இப்போ வாங்க போவோம். பாருங்க, குறிப்பிட்ட ஒரு அறை இருக்குது, அங்கே மேலே போகணும். இந்த பகுதி நல்ல சுவாரஸ்யமாக இருக்கும். பொதுவாக எங்களோட கீழத்தைய நாடுகளை பொறுத்தவரையில் பெருசாக அந்த இப்படியான மெஷினரி ஒர்க் இல்லை, எல்லாம் மனித வளம்தான் கூட நாங்கள் பயன்படுத்துகிறது. வெளிநாடுகளை பொறுத்தவரையில், ஒரு அபிவிருத்தி அடைஞ்ச நாடுகளை பொறுத்தவரையில் கூட இயந்திர சாதனத்தின் பயன்பாடு தான் கூட இருக்கும் மனித உழைப்பை விட. அங்கே ரெண்டு மூணு பேர் இருப்பினும் முழு வேலையும் நடந்துடும். இங்க பாருங்க, மாடுகள் நிறைய போய் கொண்டிருக்குது. இந்த இந்த பிரதேசம் முழுக்க வந்து மாடுகள் தான் இங்கே காணப்படுது. இதில் வளர்த்து இதுதான் அந்த மெஷினரியல் எப்படி செயற்படுதுன்றது. இந்த விழா நல்ல இன்ட்ரெஸ்டாக இருக்கும். எப்படி எல்லா அம்மாக்கள் அந்த இவங்களை எப்படி பேக் பண்ணி மில்க் பவுடர் ஆகுது, இதுகள் எல்லாத்தையும் இதில் நீங்கள் பார்க்கலாம். நல்ல இயற்கை அழகு, நல்ல ரம்மியமாக இருக்கிற ஒரு மாலை பொழுதுலேயே எடுத்துக்கப்பட்டிருக்குது இந்த வீடியோ. பாருங்க, இது ஒரு அந்த மாடுகள் வந்து போய்கொண்டிருக்குது, பெரிய பெரிய மாடுகள். இதெல்லாம் அந்த நிரப்பி வைக்கிற அந்த டேங்க் நினைக்கிறேன். குறிப்பிட்ட ஃபேக்ட்ரிக்கு பக்கத்தில் தான் ஃபேக்ட்ரியும் இந்த இதோட கிட்ட தான் செய்யப்பட்டிருக்குது. அங்கே போவாட்டியும் கூட நாங்கள் இந்த வீடியோ பார்க்குற நேரம் எங்களுக்கு எல்லாம் அங்கே பார்த்த மாதிரி ஒரு இதாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், ஆஸ்திரேலியாவில் தான் அந்த கூட ஃபேமஸாக இருக்கிறது இந்த இந்த மில்க் இதுகளுக்கு. சுவிஸும் அடுத்த இடத்துல தான் இருக்குது. கூட இந்த நாடு தண்டை நாட்டிலேயே நிறைவாக உற்பத்தி செய்கிறன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இங்கே உள்ள சாக்லேட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டா இயற்கை இதுதான் கூட இங்கே.
நே முற்று முழுதாக மாடுகளைத்தான் கூட நாங்கள் காட்டுவோம். மாட்டு கூட மாடுகள் இங்கே நிற்கிது பாருங்க. அடை குறிப்பிட்ட பிரதேசத்தில் கூட காணப்படுது. இதுக்கண்டே ஒரு இடத்தை அவங்க வச்சிருக்கிறாங்களே, அதான் இங்கே ஸ்பெஷல். அந்த குறிப்பிட்ட இடத்துலையே அந்த ஃபேக்ட்ரியை வச்சு மாடுகளும் போய் மேய்ஞ்சி அதுலேயே மேய்ஞ்சிட்டு இங்கே வந்து பால் கறக்கிற மாதிரியான செட்டப்பில் தான் இது காணப்படுது. இந்த இடத்துக்கு போனால் கட்டாயம் நீங்களும் போய் பார்க்கலாம். டேங்க் மாதிரி இருக்கிறத இந்த பதினெட்டு வச்சிருக்கிற இடம். இந்த பிரதேசங்களை பார்க்குறீங்களா, எல்லாம் அந்த பிரித்த மாதிரி இருக்குது. இப்போ ஃபேக்ட்ரிக்கு வந்துட்டீங்க பாருங்க. நிலமெல்லாம் நல்லா நீட்டாக கழுவி வைக்கிறாங்க. இங்கே ரெண்டு ஒன்று போல் மாடுண்டு பாருங்க. இப்படி நாங்களும் ஸ்ரீலங்காவில் செய்யுந்தா நல்லா தான். இந்த பெரிய பிரதேசங்கள், இந்த குறிப்பிட்ட பிரதேசங்களை எடுத்து இப்படி செயற்படுத்தி, ஆனால் இந்த எங்களுக்கு மிஷினரி வசதிகள் கொஞ்சம் குறைவு. ஆனால் எங்களோட மாடுகள் மாதிரி இதுகள் கத்தையில் பேசாமல் தான் இருக்குது. இங்கிலீஷ் மாடுன்றதாலேயோ தெரியல. மாடுகளும் நல்ல இதாக இருக்குது, ஹெல்த்தியாக நல்ல இதாக தான் இருக்குது, பார்க்கவே வடிவாக இருக்குது. இந்த பிரதேசத்தை தான் திருப்ப திருப்ப காட்டி கொண்டிருக்கிறோம். இப்போ கிட்ட காட்டி கொண்டிருக்கிறோம். கண்ணாடிக்கால எடுக்கப்பட்டிருக்கு. இந்த மிஷினரி ஐட்டமாக பார்த்து கொண்டிருக்கிறீங்க. கூரை பகுதி கீழே இருக்குது.
மாடுகளும் வெயிட் பண்ணுது உள்ளுக்க வாரதுக்காண்டி. சிம்பிளாக பால் எப்படி கறக்குறேன்றதை பார்ப்பீங்க. இனி பெரிய வேதனை இல்லை, மக்கள்கிட்ட செலவும் இல்லை. ஆக்களை இதை பிடிச்சி கொள்ள மாட்டேன் பால் கறக்குறேன்டா அவ்வளவோ பெரிய மனித வளம் கூட செலவழிக்காமல் மெஷினே எல்லாம் செயற்படுத்துது. இதை பார்க்க என்ன உங்களுக்கு எந்தெந்த இடங்கள்ல இப்படி இருக்குது அண்டதையும் சொல்லுங்க. வேறு எந்த நாட்டிலையாவது இப்படி இருந்தால் கொமெண்டில் போடுங்க. கூட கோயில்கள் அதுகள் இதுகள் போட்டதால் இன்றைய தான் முதல் முறையாக இந்த பால் உற்பத்தி எப்படி அந்த மிஷினரி இதுக்க கொண்டு போ கொண்டு போய் கொண்டு இருக்கிறேன். எப்படி இருக்குது மெஷின்கள் பாருங்க. அவர் ரெடி பண்ணுறார் இந்த பால் அந்த எடுக்கிறதுக்காண்டி அந்த இதுகளை. நல்ல ஒரு அரிதான காட்சி தான் இது. சரிப்படுத்துகிறேன் இது இந்த இதுகளை இந்த ஐட்டங்களை பூட்டினா அந்த பால் வர அந்த பால் மடியன்றது அந்த அதில் சுலபமாக எல்லாம் முடிஞ்சிட்டு ஏதோ அந்த என்னவோ என்ன அந்த ஹாஸ்பிட்டலில் லைனில் நிற்கிற மாதிரி மாடுகளும் நிற்கணும். நல்ல அரியத்தக்க காட்சியாக தான் இருக்குது. ஸ்ரீலங்காவில் அப்படி இல்லை, வெளிநாடுகளில் தான் இப்படி இருக்கும். எங்களுக்கெல்லாம் இப்படி மிஷினரி யாரும் பண்ணி தந்தால் அப்படி செய்யலாம். நீட்டாகவும் இருக்கும். இன்னும் முன்னுக்கு எடுக்க இல்லை போல். ம் சரி, முதல்ல ஆள் பாறை பாருங்க, மாடு போய் கொண்டு இருக்குது. முதல்ல அது பா மாடு உள்ளுக்க போட்டுது.
அப்படியே மாடுகள் எல்லாம் ஒன்றை ஒன்று ஒவ்வொரு அந்த பிடிக்கப்பட்ட இடங்களுக்கு போய் நிற்கினோம். சிம்பிளாக போது ஒன்றும் பயம் இல்லாமல் போயினோம். பழக்கப்படுத்தினபடியே அவ அது சரியாக போய் கொண்டிருக்கு. பாருங்க, இப்போ இப்போ எல்லாம் அது அந்த இடிக்காமல் கிடிக்காமல் அப்படியே போய் கொண்டு இருக்குது. அது நல்ல அழகாக தான் இருக்குது போகிறது. மனுஷர் கூட அவ்வளோ நீட்டாக போக மாட்டினா. ஒரு ஆள் கண்காணிப்பு செய்கிறார், ஒரு ஆள் இந்த நீல ஷர்ட் மனுஷன். அப்போ அதில் கொழு அந்த கொழுவி இருக்கிறதுல இது நடக்கும். எப்படி மாடுலேருந்து பால் கறக்குறன்றதை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இன்னொரு பெண்மணியும் பெண்மணியில் இதுவும் ஒரு ஆண் தான். பாருங்கள், மனிதவளம் ரெண்டு தான் பயன்படுத்தி இருக்கினா. ஆனால் சூப்பராக போய்கொண்டு இருக்குது. வேலையும் முடிவடையும், குறிப்பிட்ட நேரத்தில் முடியுது, முடிஞ்சிடும். இந்த விளாக் உங்களுக்கு நல்ல இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பாருங்க, பார்த்து கொண்டிருக்கிறீங்க. உங்களுடைய எண்ணத்தில் எப்படி இருக்குது, இனி அடுத்ததாக என்ன இது போடலாம்ன்றதையும் சொல்லுங்க. அவ்வளவோ மாடுகள் வந்து கொண்டு இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது பார்க்கவே. கட்டாயம் எல்லோரும் ஆஸ்திரேலியா போனால் இதை பால் பண்ண இந்த பிரதேசத்தை பார்க்க வேணும். இவர் தான் பொருத்தி விடுறார் போல இருக்கு. பார்க்குறீங்கள் தானே, அந்த வயர் மாதிரி ஒன்றால் அந்த மடி இணைக்கப்படுது. அதில் கொழி விட்டால் சரி, அது ஆட்டோமேட்டிக்காக மிஷினே பாலை கறந்துடும், ஈஸியாக முடிஞ்சிடும். நல்லா அழகாக இருக்குது பார்க்கவே.
இதுதான் முற்று முழுதாக இன்றைக்கு பால் பண்ணையை பற்றி தான் இந்த வீடியோ முழுக்க கதைச்சிருக்கிறேன். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோவை இந்த சேனலை விளக்க பார்க்குறீங்களன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கொமெண்ட்டை கட்டாயம் போடுங்க, லைக் பண்ணுங்க. பெரிய இடைவெளி பிறகு இன்றைக்கு நான் கொண்டு வந்ததாட்டு ஹாப்பியாக இருக்குது. இன்னொரு விளக்கில் உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்கள்கிட்டேருந்து விடைபெறேன். பாய்.